வேந்தர் டிவி புகழ் அண்ணன் பழனிசாமி அண்ணன் அவர்களை பேச வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். ரமணிதரன் தம்பி அவர்களும் தியாகராஜன் அவர்களும் விழா மேடைக்கு வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமாம், திருச்செங்கோடு ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளை நடத்தும் இந்த சிறப்பு மாத கருத்தரங்கிற்கு தலைமை மற்றும் பொறுப்பேற்கு ஏற்று நடத்தி கொண்டிருக்கின்ற உயர்திரு ராஜா சங்கர் அண்ணன் அவர்களுக்கும், அவரோடு உறுதுணையாக இருந்து அனைத்து பணிகளையும் செய்து கொண்டிருக்கின்ற அத்துணை நண்பர்களுக்கும், காலை முதல் இப்போது வரை பேசிய ஜோதிட குருமார்களுக்கும், அதையெல்லாம் பொறுமையாக கேட்டு பல்வேறு பகுதியில் இருந்து பல்வேறு ஊர்களிலிருந்து வந்து இந்த கருத்தரங்கை சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற அத்துணை ஜோதிட நல் உள்ளங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள். நான் கடந்த 27/8/2024 இந்த கருத்தரங்கில் வந்து கலந்து கொண்டேன். அப்பொழுது அது 26ஆம் தேதி, அதன் பிறகு 27ஆம் தேதி எனக்கு ஒரு சின்ன ஒரு சாலை விபத்துங்க. அதன் பிறகு ஒரு 4 மாதங்கள் கழித்து இன்றுதான் திரு ராஜா சங்கரனுடைய அவருடைய ஒத்துழைப்பில் இன்று 4 மாதங்கள் கழித்து பேசுகின்றேன். அந்த வாய்ப்பை வழங்கிய அண்ணன் திரு ராஜா சங்கரன் அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றிகள். எனக்கு எப்பவுமே மைக்கு வந்து கடைசியில தான் கொடுப்பாங்க. அண்ணன் வந்து நான் திருச்செங்கோடுங்க, ஏன்னா பல்வேறு ஊர்களிலிருந்து வெளியூரிலிருந்து வந்திருக்கின்ற அத்துணை ஜோதிட குருமார்களுக்கு வாய்ப்பு வழங்கிய பிறகு நான் உள்ளூர், அதே சமயத்தில் பக்கத்தில் இருப்பதால் எனக்கு பேசக்கூடிய வாய்ப்பு வந்து நிறைவு விழாவில், அதாவது நிறைவு நிகழ்ச்சியாக எனக்கு வாய்ப்பை வந்து வழங்குவார்கள். நான் கடைசியாக ஒவ்வொரு கருத்துக்களும் வந்து பயனுள்ளதாக இருக்கும். அப்படியா? சரி, அதனால கருத்துக்கள் மட்டும் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன்.
அதாவது ஒரு ஜாதகத்தில் 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானம், 9 என்பது பாக்கியஸ்தானம், 9 என்பது உற்பத்தி ஸ்தானம், 9 என்பது வளர்ச்சி ஸ்தானம். அப்ப 9ஆம் அதிபதி லக்னத்தில் இருந்தால் ஜாதகருக்கு வந்து வளர்ச்சி, ஜாதகர் ஏதாவது உற்பத்தி செய்வார். அதுபோல நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு பாவத்துக்கும் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். அடுத்தது 5ஆம் இடம் என்பது அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம் 5ஆம் இடம். அந்த 5ஆம் இடம் என்பது 5ஆம் அதிபதி லக்னத்தில் இருந்தால் ஜாதகர் வந்து அதிர்ஷ்டக்காரகர் அப்படின்ட்டு நாம சொல்லலாம். சரி, இது ஏன் சொல்றேன்னா 5 9 அதிர்ஷ்டம், 9 பாக்கியம். நான் போன தடவை வந்து நான் பேசும்போது காலம், அதாவது டைம்ல ஒரு ஜாதகம் பார்க்க வந்தாங்கன்னா ஒரு 6:30 மணிக்கு வந்தாங்கன்னா என்ன பலன் அப்படின்ட்டு நான் பேசியிருந்தேன். முதன் முதலில் பேசும்போது 6:30 என்பதை ஆரம்பித்தேன். அடுத்த நாள் வரும்போது
தேசிய ஜோதிட மற்றும் ஆன்மீக கூட்டமைப்பின் சார்பாக ராஜாசங்கர் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துகிறோம்.
6:30 மணிக்கு நான் ஒரு ஜாதகர் அல்லது வந்து ஜாதகம் பார்க்க வந்தாங்கன்னா என்ன பலன் என்பதை சொன்னேன். 6 என்பது விபத்து, 30 என்பது 3 என்பது கழுத்து. ஸோ விபத்தில் வந்து எனக்கு கழுத்து பகுதியில் வந்து C6உம் C7உம் வந்து எனக்கு ஃப்ராக்சருங்க. அதனால தான் நான் வந்து ஆரம்பிக்கலை. அதனால் யாராக இருந்தாலும் சரி, முதலில் வந்து நல்ல விஷயங்கள் மட்டும் நாம் பேச வேண்டும். என்னுடைய அனுபவத்தில் நான் உங்களுக்கு எல்லாம் ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோள். ஒரு ஜாதகம் பார்த்தோம்னா முதல்ல வந்து பாசிட்டிவாக என்னென்ன சொல்லணுமோ அதை சொல்லி, பிறகு என்னென்ன நெகட்டிவாக என்ன இருக்கிறதோ. நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா. ஐயா பார்த்து கூட்டிகிட்டு போங்க. நன்றிங்க ஐயா, ஓகேங்க ஐயா. அதனால் எந்த ஜாதகமாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு வந்து பாசிட்டிவாக பேசுங்க, அடுத்து வந்து சில நெகட்டிவ் இருந்ததுன்னா சுட்டி காட்டுங்கள். சரி, இன்று பேசக்கூடிய தலைப்பு ஒரு கிரகம் அஸ்தங்கமானால் என்ன பலன்? ஒரு கிரகம் வந்து அஸ்தங்கம், சூரியனிலிருந்து ஒரு 5 டிகிரி முன்பின் இருந்தால் அந்த கிரகம் வந்து அஸ்தங்க தோஷம் அடைகின்றது. அந்த கிரக காரகத்துவம் நசுக்கப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் அந்த கிரகம் என்ன ஆதிபத்தியம் வாங்கியுள்ளதோ அதுவும் நசுக்கப்படும். இப்போ உதாரணமாக ஒரு துலா லக்னம், துலா லக்னத்துக்கு வந்து 2க்கும் 7க்குரியவர் வந்து செவ்வாய், சாரி ரெண்டாம் அதிபதி செவ்வாய், ஏழாம் அதிபதி வந்து சாரி விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி வந்து சுக்கிரன். சுக்கிரன் வந்து அஸ்தங்கமாகிவிட்டால் அந்த கணவர் சம்பந்தப்பட்ட பாதிப்பு நிச்சயமாக உண்டு. சுக்கிரன் வந்து ஒரு ஜாதகத்தில் அஸ்தங்கமாகிவிட்டால் திருமணம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் லேட் ஆகும், அல்லது ஏதாவது ஒரு மனைவி விஷயங்களில் கொஞ்சம் பாதிப்பை தரும். அதுக்கு என்ன பரிகாரம்? அதாவது பரிகாரம்னா நம்ம நினைக்கக்கூடிய அளவுக்கு தீபம் போடுறதோ அல்லது வேறு ஏதாவது பரிகாரம் செய்வதோ இல்லை. ஒரு கிரகம் வந்து அஸ்தங்கமாகிவிட்டால், அந்த கிரகம் அஸ்வினி நட்சத்திரத்தில் அஸ்தங்கமாகிவிட்டால் அந்த விருட்சம் வந்து நடப்பட வேண்டும். அந்த ஒவ்வொரு நட்சத்திரனுடைய விருட்சங்கள் நாம் நட்டு வைத்தால் அது வளர வளர அந்த அஸ்தங்க தோஷம் நீங்கும். அதன் அடிப்படையில் இப்போ ஒரு கிரகம் வந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் அஸ்தங்கமாகிவிட்டால் எட்டி மரம் வளர்ப்பது நல்லது. எட்டி மரம் வந்து ஏதோ ஒரு கோவில்களில் அல்லது ஏதாவது ஒரு எட்டி மரம் என்பது விஷம் நிறைந்த மரம். அதனால் கோவில் பக்கத்தில் நடப்படுவதை தவிர்த்துவிட்டு அருகில் ஏரி, குளம், குட்டை இது போன்ற நீர்நிலைகள் இருக்கக்கூடிய இடங்களில் அந்த அஸ்வினி மரத்தை நட்டால் நிச்சயமாக அந்த அஸ்தங்க தோஷம் நீங்கிவிடும். ஒரு கிரகம் அடுத்து பரணி நட்சத்திரத்தில் ஒரு அஸ்தங்கமாகியிருந்தால் நெல்லி மரம் வளர்ப்பது சிறப்பு. ஒரு கிரகம் நெல்லி, அதாவது பரணி நட்சத்திரத்தில் அஸ்தங்கமாகியிருந்தால் நெல்லி மரம் நடுவது சிறப்பு. அடுத்து ஒரு கிரகம் கிருத்திகை நட்சத்திரத்தில் அஸ்தங்கமாகியிருந்தால் அத்தி மரம் நடுவது சிறப்பு, அத்தி மரம். அடுத்து ஒரு கிரகம் ரோகிணி நட்சத்திரத்தில் அஸ்தங்கமாகியிருந்தால் நாவல் மரம் நடுவது சிறப்பு. அடுத்து ஒரு கிரகம் மிருகசீரிச நட்சத்திரத்தில் அஸ்தங்கமாகியிருந்தால் அது வந்து என்னன்னா கருங்காலி, கருங்காலி, நாட்டு கருங்காலி. நான் சொல்வதெல்லாம் நாட்டு மரங்கள், நாட்டு வகை மரங்கள் நடப்பட வேண்டும். அடுத்து திருவாதிரை நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் அஸ்தங்கமாகியிருந்தால் செங்கருங்காலி என்ற விருட்சத்தை நட வேண்டும். அடுத்து ஒரு கிரகம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் அஸ்தங்கமாகியிருந்தால் என்ன மூங்கில், மூங்கில்ல காட்டு மூங்கில்.
நட்டு வைத்தால் நிச்சயமாக அந்த அஸ்தங்க தோஷம் நீங்கும். அடுத்தது பூசம் நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் அஸ்தங்கமாகியிருந்தால் அரச மரம் நடப்பட வேண்டும். அடுத்து ஆயில்யம் நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் அஸ்தங்கமாயிருந்தால் புன்னை மரம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் அஸ்தங்கமாயிருந்தால் புன்னை மரம் நட்டால் நிச்சயமாக அந்த அஸ்தங்க தோஷம் நீங்கிவிடும். அடுத்தது மகம் நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் அஸ்தங்கமாகியிருந்தால், மகம் நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் அஸ்தங்கமாகியிருந்தால் ஆலமரம் நடுவது சிறப்பு. அடுத்து பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் அஸ்தங்கமாயிருந்தால் பலாமரம் நடுவது சிறப்பு. அடுத்து உத்திரம். உத்திரம் நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் அஸ்தங்கமாகியிருந்தால் அலரி மரம் நடுவது சிறப்பு. அடுத்து ஹஸ்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் அஸ்தங்கமாயிருந்தால் ஆத்தி மரம், ஆத்தி மரம் அல்லது அத்தி மரம். இந்த ஆத்தி மரம் தாங்க பொதுவா இடி தாங்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து இருக்கும். ஒரு ஊர்ல வந்து ஆத்தி மரம் இருந்தால் நிச்சயமாக 1 கிலோமீட்டர் அளவுக்கு வந்து இடி விழுந்தாலும் கூட அதை தள்ளி விடக்கூடிய அமைப்பு அந்த ஆத்தி மரத்துக்கு மட்டுமே உண்டு. அதனால ஹஸ்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் அஸ்தங்கமாயிருந்தால் அத்தி மரம் அல்லது ஆத்தி மரம் நடுவது சிறப்பு. அடுத்தது சித்திரை நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் அஸ்தங்கமாகியிருந்தால் வில்வ மரம் நடுவது சிறப்பு. வில்வ மரம் நடுவது சிறப்பு. அடுத்தது சுவாதி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் அஸ்தங்கமாகியிருந்தால் மருத மரம். இப்போ மருதமலையில வந்து அந்த மருத மரங்கள் இருக்கின்றது, அது சுவாதியுடைய ஆதிக்கம். மருதமலை வந்து சுவாதி நட்சத்திரத்தினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருப்பதால் மருத மரங்கள் அதிகமாக வளருகின்றன. அடுத்து விசாக நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் அஸ்தங்கமாகியிருந்தால் விழாமரம் நடுவது சிறப்பு. விசாக நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் அஸ்தங்கமாகியிருந்தால் விழாமரம் நடுவது சிறப்பு. அடுத்தது அனுச நட்சத்திரம். அனுசத்தில் ஒரு கிரகம் அஸ்தங்கமாகியிருந்தால் மகிழ மரம் நடுவது சிறப்பு. மகிழ மரம் நடுவது சிறப்பு. அடுத்தது கேட்டை நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் அஸ்தங்கமாகியிருந்தால் பராய் மரம், பராய் மரம் நடுவது சிறப்பு. அடுத்தது மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் அஸ்தங்கமாகியிருந்தால் மராமரம், மராமரம் நடுவது சிறப்பு.
அடுத்தது பூராடம் நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் அஸ்தங்கமாகியிருந்தால் வஞ்சி மரம் நடுவது சிறப்பு. வஞ்சி மரம். அடுத்து உத்திராடம் நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் அஸ்தங்கமாகியிருந்தால் பலாமரம் நடுவது சிறப்பு. அடுத்தது திருவோண நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் அஸ்தங்கமாகியிருந்தால் வெள்ளை எருக்கு நட்டு வைப்பது சிறப்பு. அடுத்தது அவிட்ட நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் அஸ்தங்கமாகியிருந்தால் வன்னி மரம், நாட்டு வன்னி வளர்ப்பது சிறப்பு. அடுத்தது சதய நட்சத்திரம். சதயத்தில் ஒரு கிரகம் அஸ்தங்கமாகியிருந்தால் கடம்பு மரம் வளர்ப்பது சிறப்பு. அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் அஸ்தங்கமாகியிருந்தால் தேமா என்று சொல்லக்கூடிய அந்த மரம் அல்லது தென்னை மரம், தேமா அல்லது தென்னை மரம் வளர்ப்பது சிறப்பு. அடுத்தது உத்திரட்டாதி. உத்திரட்டாதியில் ஒரு கிரகம் அஸ்தங்கமாகியிருந்தால் அவர்கள் வேப்ப மரம் நட்டு வைப்பது வளர்ப்பது சிறப்பு. இறுதியாக ரேவதி நட்சத்திரம். ரேவதியில் ஒரு கிரகம் அஸ்தங்கமாகியிருந்தால் இலுப்பை மரம், ரேவதியில ஒரு கிரகம் அஸ்தங்கமாகியிருந்தால் இலுப்பை மரம் நட்டு வளர்ப்பது சிறப்பு. இது ஒன்று சிவன் கோவிலாக இருக்கலாம் அல்லது உங்களுடைய குலதெய்வ கோயிலாக கூட இருக்கலாம். இந்த ஒவ்வொரு கிரகமும் அஸ்தங்கமாகியிருந்தால் என்ன நட்சத்திரத்தில் அஸ்தங்கமாகியிருந்தால் என்ன பலன் என்பதை, பலன் இல்லை பரிகாரம். இப்போ பரிகாரம் சொன்னா கூட சில பேர் நினைக்கிறது இல்லை. தாந்திரீகம் சொன்னோம்னா நிச்சயமாக அதை செய்வாங்க. இப்போ மாந்திரீகம் எல்லாம் தாந்திரீகமாகி போச்சு. அதே மாதிரி பரிகாரம் சொன்னா எல்லாம் புளிப்பு மாதிரி தான் அவன் பேசுறாங்க. அதனால இதெல்லாம் தாந்திரிக பரிகாரங்கள். ஸோ இதை செய்வது சிறப்பு. எந்த ஒரு கிரகமும் அஸ்தங்க தோஷம் அடைந்தால் நிச்சயமாக இந்த நட்சத்திர விருட்சங்களை நட்டு வளர்ப்பது சிறப்பு. எனக்கு இதுவரை பேச வாய்ப்பளித்த திருச்செங்கோடு ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையுடைய நிறுவனர் அண்ணன் திரு ராஜா சங்கர் அண்ணன் அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றிகள். இது உண்மையாலுமே நான் சொல்லக்கூடிய அந்த பலன் உங்க பஞ்சாங்கத்தில் இருக்கின்றது. விருட்சங்கள் பற்றி பஞ்சாங்கத்தில் இருக்கின்றது, தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். அஸ்தங்கம் மட்டும் ஆகியிருந்தால் நிச்சயமாக அதை செய்தால் அந்த அஸ்தங்க தோஷம் நீங்கிவிடும். இது 100% சரியாக இருக்கும். இதில் யாருமே சுணக்கம் கொள்ள வேண்டாம்.
ஏன்னா இது மாதிரி வந்து நிறைய தகவல் வந்து இந்த ஜோதிடத்தின் மூலியமாக நாம் வாரி வழங்குகின்றோம். அதனால் இதையெல்லாம் பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்தியவர்களுக்கு நிச்சயமாக நல்ல பலனை தரும். நன்றி, வணக்கம். இன்னொன்றுங்க, காலையில் நேற்று வந்து நம்ம ஜோதிடத்தில் மகான் குரு என்று நாம் எல்லாம் அன்போடு ஆசையாக அழைத்த திரு கோவில்பட்டி தங்கப்பாண்டியன் ஐயா அவர்கள் வந்து எங்கள் வீட்டில் எங்கள் இல்லத்தில் என்னை உடல்நலம் விசாரித்தார். இந்த தருணத்தில் அவர்களுக்கு, ஐயா அவர்களுக்கும் நமச்சிவாயம் ஐயா அவர்களுக்கும் திருச்செங்கோடு சேது மாதவன் ஐயா அவர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள் மற்றும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்கள் அஸ்தமனம் பற்றி பேசினாங்க, அதோடைய சிறப்புகளை சொல்லியிருக்கிறாங்க. ஐயா அவர்களுக்கு, ஐயாவுக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சிட்டாங்க. இன்னும் வரும் மாதங்களில் ஐயா நிறைய தகவல்கள் கொடுக்க வேண்டும்னு கேட்டுக்கிட்டு ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. அடுத்ததாக தம்பி ரமணிதரன் அவர்கள் ஏஞ்சல் நம்பர் பற்றி பேச வராங்க.